கம்பேக்னா இதான் யா கம்பேக் அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்சது தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus Bangladesh test 1 day 3னே சொல்லலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பந்தும் சுப்மன் கில்லும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ கண்டினியூ பண்ணி இன்றைக்கும் ஆட ஆரம்பிச்சாங்க, ஆட ஆரம்பிச்சாங்க, ஆட ஆரம்பிச்சாங்க, ஆடிக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்லலாம். வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸ் ரெண்டு பேரும். முக்கியமாக வந்து ரிஷப் பந்த் அவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட்ல இருந்து மீண்டு வந்து ஐபிஎல்லாம் ஆடி, அப்போ ஐபிஎல்ல கூட ஓகே தான் அப்படின்ற மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து டெஸ்ட் மேட்ச்சில் வந்து மச்சான் கலக்கிட்ட மச்சான் அப்படின்ற மாதிரி கமாண்டேட்டர்ஸ்லாம் சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னி பெடல் எடுத்துட்டாருன்னே சொல்லலாம். 128 பாலுக்கு மனுஷன் 109 run, century that was an matters அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா that's a matter அப்படின்னு சொல்லுங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பந்த் ஃபேன்ஸ்லாம் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். அவருக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாக இல்லை இவருக்கு அவர் சப்போர்ட் பண்ணாரான்னு தெரியல, ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி இந்தியன் டீமுக்கு சப்போர்ட் பண்ணி 176 ரன்னுக்கு 119ன்ற மாதிரி சுப்மன் கில் ஆடினாருன்னே சொல்லலாம். ரிஷப் பந்த் அவரானே வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் வந்தார், கொஞ்ச நேரம் ஆடினாங்க, என்ன நினைச்சாங்க எது நினைச்சாங்கன்னு தெரியல. 284 ரன் இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டீம் இந்தியா அனௌன்ஸ் பண்ணிட்டு 515 ரன் எடுத்தா வெற்றி அப்படின்ற மாதிரி வந்து ஹிமாலய இலக்கூட நாங்கள் ஆட வந்தோம் இங்கே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிர் அசாமும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஆடினாங்க. சொல்லி அமைச்சிருப்பாங்க போல, கொஞ்சம் அட்டாக்கிங்காகவும் ஆடுங்க, கொஞ்சம் பொறுப்போடும் ஆடுங்க, சீக்கிரமாக வந்து வந்து வெயில் தாக்கம் பிடிக்க முடியாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் உட்காந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்காதீங்கன்னு சொல்லி விட்டுருப்பாங்க போல. எங்கள் வெயிலும் இல்லை, நல்லா குளு குளு குளுன்னு இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா ஆடுறோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஒரு ஓப்பனிங் பேர் நல்லாவே ஆடினாங்கன்னே சொல்லலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆசான் வந்து பார்த்தீங்கன்னா 47 பாலுக்கு 33 ரன், இந்த பக்கம் இஸ்லாம் பார்த்தீங்கன்னா 68 பாலுக்கு 35 ரன் ஆடிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆசான் வந்து பூம்ரா பால் அவுட் ஆயிட்டாரு, இஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் பால் அவுட் ஆயிட்டாரு. ஸோ வந்து கேப்டன் சாண்டோ வந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொனிமல் வந்தார். மொனிமல் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து 13 ரன்ல காலி பண்ணிட்டாரு நம்ம அஸ்வின், செம போல்டு. அதுக்கப்புறம் முஸ்தபி ரஹ்மான் அந்த வேகத்தில் 6 4ன்னு அடிச்சு கலப்புனா அப்படி கரெக்டாக ஃபீல்டர் நிற்க வச்சு ராகுல் செம்ம கேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் 13 ரனுக்கு போயிட்டார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சாண்டாவும் நம்ம ஷகிபுல் ஹசனும் ஆடிட்டு இருக்காங்க. ஆடிட்டு இருக்கும்போது இன்னொரு ஒரு 10 ஓவர் இன்னைக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டிக்கிட்டு வர்ற மாதிரி இருக்குது, மேட்சை முடிச்சுக்கோ இன்னைக்கு மூணாவது நாளுக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அம்பேர் சொல்ல வந்து மேட்ச் முடிஞ்சுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பங்களாதேஷ் 158 ரன் 4 விக்கெட்ல இருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பங்களாதேஷ் வெற்றி பெற 357 ரன்கள் வேண்டும். ஸோ வந்து 357 ரன் எடுப்பாங்களா, இன்னும் 2 நாள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா சாண்டோ, ஷகிபுல் ஹசன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லிட்டம் தாஸ், இந்த 3 பேர் மேலே தான் ஹோப்பு. இந்த 3 விக்கெட் நம்ம ஏர்லியாக நாளைக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக easy win for India in first test match. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.